Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. T N P S C Group எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வில் இலக்கணம் நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. இன்னைக்கு அலகு இரண்டுல சொல்லகராதியில பதினஞ்சு கொஷின்ஸ் கேட்கப்படுங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். சொல்லகராதிலையுமே கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு டாபிக் போல நம்ம பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா சொல்லும் பொருளும் அறிதல், இதுதான் பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து இலக்கணத்துல எல்லா டாபிக்குமே போட்டாச்சு, ஒரு தலைப்பு கூட விடாம எல்லாமே போட்டிருக்கிறோம். அதே மாதிரி சொல்லகராதிலையும் ஒரு தலைப்பு கூட விடாம இது வரைக்கும் நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ச இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. ஸோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு சொல்லும் பொருளும் அறிதல் தான் பார்க்குறோம். அதில் சொல்லின் பொருள் என்பது ஒரு கருத்தை, பொருளை அல்லது எண்ணத்தை வெளிப்படுத்தும் முறை. ஒவ்வொரு சொல்லுக்கு ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் அல்லது பல அர்த்தங்கள் இருக்கலாம். சரியான பொருளை அறிவது கருத்து பரிமாற்றத்திற்கு முக்கியமானது. அதாவது இப்ப சொல்ல ஒரு பொருள், அதோட கருத்தோ இல்ல அதோட பொருள், அதை வெளிப்படுத்துறது தான் வந்து சொல்லினோட சொல்லின் பொருள். ஓகேங்களா? அதாவது ஒவ்வொரு சொல்லுக்கும் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் இருக்கலாம், இல்ல பல அர்த்தங்களும் இருக்கலாம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மலர் அப்படிங்கிறதுக்கு அதோட இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா பூ, ஒளி, ஒளினா வெளிச்சம், அதோட பொருள், அதோட மீனிங், அதோட இது வந்து வெளிச்சம், ஒளினா வெளிச்சம், அந்த மாதிரி தான். ஸோ இப்போ நிறைய இந்த மாதிரி சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் நான் வந்து எடுத்து போட்டிருக்கிறேன். ஸோ நிறைய இருக்குது, நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது, சொல்லும் பொருளுங்கிறது நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு சில இது எடுத்து போட்டிருக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் போட முடியாது இல்லையா? ஸோ ஒரு சில இது போட்டிருக்கிறேன். அண்டு வந்து இப்போ நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, நிருமித்தங்கிற சொல்லுக்கு பொருள் வந்து உருவாக்கிய, விளைவுனா விளைச்சல், சமூகம் மக்கள் குழு, அசதினா சோர்வு, சுடர் ஒளி, அகற்றும் விளக்கும், மேன்மை உயர்வு, அறம் நற்செயல், ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை, உள்ளப்பூட்டுன்னா அறிய விரும்பாமை, மெய்னா உண்மை, திங்கள் நிலவு, கொங்குனா மகரந்தம், ஸோ சொல்லும் பொருளும் அப்படிங்கிறதையும் வந்துட்டு எப்படி எப்படிலாம் இது வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க, எந்த மாதிரிலாம் கேட்பாங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கிறேன். சார் ப்ரீவியஸ் கொஷின்ஸும் நான் எடுத்து போட்டிருக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. அடுத்து நாமநீர்னா நாமநீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல். அலி கருணை, அலினா கருணை. சித்தம் உள்ளம், ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும். குறினா குறிக்கோள். விரதம் நோன்பு. பொழிகிற தருகின்ற. ஒப்புமை இணை. முகில்னா மேகம். இது முகில் மேகங்கிறது நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. முகில்னா மேகம். அற்புதம் விந்தை. உபகாரி வள்ளல். ஈன்று தந்து. களித்திட மகிழ்ந்திட. அதிமதுரம் மிகுந்த சுவை. அதிமதுரம்னா மிகுந்த சுவை இருக்கு. அதிமதுரம்னா மிகுந்த சுவை இருக்கணும். விடுதினா தங்கும் இடம். தீபம் ஒளி, தீபம்னா ஒளி. பரவசம் மகிழ்ச்சி பெருக்கும். அதே மாதிரி சிற்றில் அப்படின்னா சிறு வீடு. சூரன் வீரன். வாரணம் யானை. பொக்கிஷம் செல்வம். பரி குதிரை. விசும்பு வானம். மரபு வழக்கம். திரிதல் மாறுபடுதல். தூண்டுதல் ஆர்வம் கொள்ளுதல். பயிலுதல் படித்தல். ஈரம் இரக்கம். நாணம் வெட்கம். முழவு இசைக்கருவி. முகில் மேகம். விண்ணம் சேதம். கெடி கலங்கி, கெடி கலங்கினா மிக வருந்தி. கெடி கலங்கினா மிக வருந்தி. வாகு சரியாக. காலன் யமன். காலன்னா யமன். ஸோ இந்த இது மட்டும் படித்தா போதும்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ நிறைய இருக்குது. நான் ஒரு சில இது தான் நான் வந்து சொல்லும் பொருளும் வந்து போட்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாத்தையுமே பாருங்கள். நான் வந்து அடுத்தடுத்து வர வீடியோவில் நான் கிட்டத்தட்ட சிக்ஸ்த்து செவன்த்து எல்லா புக்லேருந்தும் நான் எடுத்து போடுறேன் நான். ஸோ இப்போதைக்கு நான் வந்துட்டு சில இது எப்படி கேட்பாங்க, இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை வந்து உங்களுக்கு சின்னதாக சொல்கிறேன். எப்படி ப்ரீவியஸ் கொஷின்ஸில் வந்துட்டு எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இனி அப்புறம் அப்புறம் வர வீடியோஸ்லாம் எல்லாமே வந்துட்டு நான் சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிறது எல்லாமே, இல்லை செவன்த்து புக், அந்த மாதிரி நான் ஒவ்வொரு புக்ஸ்லேருந்தும் நான் சொல்லும் பொருளும் எல்லாத்தையுமே நான் போடுறேன்.
சேகரம் அப்படின்னா கூட்டம். மெத்த மிகவும். தீர்வன நீங்குபவை. கந்தம் மணம். மிசை மேல். விசனம் கவலை. எழில்னா அழகு. துயர்னா துன்பம். வாவி பொய்கை. வாவினா பொய்கை. பணிலம் சங்கு. வரம்பு வரம்புனா வரப்பு. கழை கரும்பு. கழைனா கரும்பு. அரும்பு அப்படின்னா மலர் மொட்டு. நெருங்கு வலை. நெருங்கு வலைனா நெருங்குகின்ற சங்குகள். நெருங்கு வலைனா நெருங்குகின்ற சங்குகள். மேதி எருமை. துதைந்து எழும் கலக்கி எழும். துதைந்து எழும்னா கலக்கி எழும். சிமயம். சிமயனா மலையுச்சி. மலையுச்சியை தான் வந்து சிமயம் அப்படின்னு சொல்றோம். நாளிகேரம் தென்னை. நாளிகேரம்னா தென்னை. நரந்தம் நாரத்தை. நரந்தம்னா நாரத்தை. சாலம் ஆச்சா மரம். சாலம்னா ஆச்சா மரம். தமாலம் பச்சிலை மரங்கள். தமாலம்னா பச்சிலை மரங்கள். யாக்கை உடம்பு. யாக்கைனா உடம்பு. துய்ப்பது தருதல். மேவலால். மேவலால்னா பெறுதல். மயிலுறுத்து மயங்கச் செய். மயிலுறுத்துனா மயங்க செய். நனந்தலை உலகம். இதுவுமே கேட்டிருக்கிறாங்க ப்ரீவியஸ் கொஷின்ஸ்ல. நனந்தலை உலகம்னா அகன்ற உலகம். நேமினா வலம்புரி சங்கு. நேமினா வலம்புரி சங்கு. தூவி தூவி விருச்சி நற்சொல். சுவல் தோல். அருகுறை அருகில். அல்கி அல்கினா தங்கி. கடும்பு சுற்றம். கடும்புனா சுற்றம். நரலும். நரலும்னா ஒலிக்கு. நரலும்னா ஒலிக்கு. மங்கை. மங்கைனா மயில். நீங்க இதுல நிறைய சொல்லும் பொருள் வந்துட்டு நான் ப்ரீவியஸ் கொஷின்ஸ்ல வந்து உங்களுக்கு சில இதுல எடுத்துக்காட்டு அந்த மாதிரிலாம் நான் போட்டிருப்பேன். ஸோ உங்களுக்கு அதுல கொஞ்சம் பார்த்த மாதிரியும் ஃபீல் ஆயிருக்கும். ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு இது தெரியும். மங்கைனா மயில். ஆரி அருமை. படுகர் பள்ளம். பொம்மல்னா சோறு. மாளாத தீராத.
விசும்பு வானம். இயல்பு பண்பு. மாடம் மாளிகை. மாடம்னா மாளிகை. புரளும் ததும்பும். புரளும்னா ததும்பும். கரைகின்ற ஒளிகின்ற. கரைகின்றனா ஒளிகின்ற. சுழித்தோடும் சுழன்றோடும். சுழித்தோ சுழித்தோடும்னா சுழன்றோடும். ஏதலி ஏழை. ஏதலினா ஏழை, அகதி ரெண்டுமே. ஆரெலி மொய்கின்ற வண்டு. ஆரலினா மொய்கின்ற வண்டு. உளம்னா உள்ளான் என்ற பறவை. பறவை தான் உள்ளா. உளன்னா உளம்னா உள்ளான் என்ற பறவை. சலசவாவி தாமரை தடாகம். சலசவாவி அப்படின்னா தாமரை தடாகம். தரளம் முத்து. கொண்டல் கார்கால மேகம். கொண்டல்னா கார்கால மேகம். மண்டலம் உலகம். முகில் தொகை. முகில் தொகை அப்படின்னா மேக கூட்டம். முகில்னா ஆல்ரெடி நம்ம மேகம்னு பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. முகில் தொகைனா மேக கூட்டம். ஸோ இந்த மாதிரி இதுதான் வந்துட்டு சொல்லும் பொருளும். இதை விட இன்னும் நிறையா இருக்குது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நிறையா எப்படிலாம் இருக்குங்கிறத நான் போட்டிருக்கிறேன். நான் ஒரு சில இதுதான் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் தான் நான் எடுத்து போட்டிருக்கிறேன். ஸோ இன்னும் நிறையா இருக்குது. நீங்கள் புக்கு ஃபுல்லாகவே நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்துட்டு எப்படி எப்படிலாம் கேட்பாங்க, எப்படி எப்படிலாம் கேட்கலாம் அப்படிங்கிறது நான் லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ்லேருந்து கொஷின்ஸ்லாம் எடுத்து நான் போட்டிருக்கிறேன். ஸோ இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இச்சொல்லின் பொருள் நனந்தலை உலகம். நனந்தலை உலகத்தோட பொருள் வந்து என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இது நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஆல்ரெடி இப்போ கொஸ்டின் சொல்லும் பொருளும் இல்லைல்ல கே பார்த்தோம். நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம். நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம், அதான் பொருள். இதான் விடை. அடுத்து இப்ப இந்த மாதிரி வந்து பொறுத்துக மாதிரியும் கிட்டத்தட்ட நிறைய டைம் வந்து இந்த பொறுத்துக்க மாதிரி தான் இதை வந்து கேட்டிருக்கிறாங்க. இப்போ கே ஒரு ரெண்டு கொஷின்ஸாவது வந்து சொல்லும் பொருள்லேருந்து வந்துடும். டூ ஆர் த்ரீ கொஷின்ஸ் வந்துட்டு வந்துடும். ஸோ அதில் கிட்டத்தட்ட ஒரு ரெ டூ டைம்ஸ் வந்துட்டு டூ கொஷின்ஸ் வந்து இந்த பொறுத்துக்க டைப்லேயே வந்துட்டு நமக்கு கேட்குறாங்க. எப்பயாச்சும் தான் வந்துட்டு அந்த இந்த மாதிரி கேட்குறாங்க. இச்சொல்லின் பொருள் நடந்தலை இதோட இது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மற்றபடி மேக்சிமம் இந்த மாதிரி பொறுத்துக்க டைம் இதுல இருந்து தான் நமக்கு வந்துட்டு கொஷின்ஸ் கேட்குறாங்க.
கெடில வங்கி. கெடில வங்கி அப்படின்னா மிக வருந்தி. கெடில வங்கி அப்படின்னா மிக வருந்தி. சேகரம். சேகரம் அப்படின்னா கூட்டம். வாரி. வாரினா ஈட்டியதாக. மெத்த மிகவும். இதுவுமே பொறுத்துக டைப் தான். அடுத்து சொல் பொருள் பொறுத்துக. நாளிகேரம். நாளிகேரம்னா தென்னை. நாளிகேரம் ஏன்னா இப்போ கொஷின்ஸ் எல்லாத்துலயுமே நம்ம பார்த்தோம் சொல்லும் பொருள்ல. நாளிகேரம்னா தென்னை. கோழி. கோழினா அரச மரம். சாலம். சாலம்னா ஆச்சா மரம். தமாலம்னா பச்சில மரம்னு பார்த்தோம் நம்ம. அடுத்து சொல் இதுவுமே பொறுத்துக தான். பொலம். பொலம்னா அழகு. பொலம்னா அழகு. கடறு. கடறு அப்படின்னா காடு. கோடுனா கொம்பு. கோடுனா கொம்பு. குருளைனா குட்டி. குருளைனா கொட்டி. கோடுனா கொம்பு. கடறுனா காடு. பொலம்னா அழகு. அடுத்து சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. திங்கள்னா நிலவு. அலர். அலர்னா மலர்தல். மலர். அலர்னா மலர், மலர்தல். மேரு. மேரு. மேரு அப்படின்னா இமயமலை. மேரு அப்படின்னா இமயமலை. அலினா கருணை. அலினா கருணை. மைவனம். மைவனம்னா மலை நெல். முருகு. முருகு அப்படின்னா தேன். மதி நிலவு. மதினா நிலவு. அதே மாதிரி திங்கள்னாலும் நிலவு, மதினா நிலவு. துவரை பவளம். துவரைனா பவளம். எத்தனிக்கும். எத்தனிக்கும் அப்படின்ட்டு முயலும், முயற்சிக்கும், முயலும். வெறுப்பு. வெறுப்புனா மலை. வெறுப்புனா மலை. கழனி. கழனினா வயல். நிகர் சமம். நிகர்னா சமம். எத்தனிக்கும்னா முயலும், வெறுப்புனா மலை, கழனி வயல், நிகர் சமம், இதான் கரெக்ட். அடுத்து பயிலுதல். பயிலுதல்னா படித்தல். ஓகேங்களா? நாணம் வெக்கம். நாணம்னா வெக்கம். முகில் மேகம். பாத்தீங்களா? இது நிறைய டைம் இது கேட்டிருக்காங்க. காலன் யமன். தீர்வன. தீர்வனன்னா நீங்குபவை. உவமடம். உவமடம்னா அடங்கி இருத்தல். ஓர்தல். ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு. ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு. திறத்தன. திறத்தன தன்மையுடையன. திறத்தனனா தன்மையுடையன. ஸோ இப்போ பொறுத்துக்க டைம்ல கேட்டிருந்தாங்க இல்லையா? இப்போ அதே மாதிரி அந்த இதுலயே சொல்லும் பொருளும் வந்துட்டு தவறான இணையை கண்டறிக. அதாவது இப்போ இதுல கரெக்டானசும் இருக்கு, கரெக்டானது வந்து ஒரு நான் மூணு கொடுத்துருக்குறாங்க. ஸோ தப்பானது ஒண்ணு இருக்குது. அந்த தப் இதுல வந்து சொல்லும் பொருள் வந்து பொருள் இல்லாம தவறானதா ஒண்ணு இருக்குது, அது எதுன்னு கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி இதுல கொடுத்துருக்குறாங்க. கிளைனா உறவினர் கரெக்ட். பேதையர்னா அறிவற்றவர் கரெக்ட். பொற்றார் பகைவர், இதுவும் சரியானதா இருக்கு. சோ நமக்கு தவறான இணையை அப்படிங்கும்போது அளந்தவர். அளந்தவர்னா அளந்தவர் அப்படின்னா துன்பப்படுபவர்னா, அளந்தர்னா அதோட பொருள் வந்துட்டு துன்பப்படுபவர். ஆனா இங்க கொடுத்திருக்கிறது கொடையாளர் அப்படின்னு இருக்கு. சோ தவறான இணையை கண்டறியங்கும் போது கரெக்டான ஆன்சர் இதுதான். இதுதான் நமக்கு இங்க தவறா இருக்குது. சோ ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சோ அளந்தவர்னா தெரிஞ்சுக்கோங்க துன்பப்படுபவர். கொடையாளர்னா அதுக்கும் தெரிஞ்சுக்கோங்க, கொடையாளர் அப்படின்னா கொடுப்பவர் இல்ல தர்மம் செய்பவர். கொடையாளர்னா கொடுப்பவர் இல்ல தர்மம் செய்பவர். அடுத்து சொல்லும் பொருளும் பொருந்தாத இணை எதுக. இதுவுமே அதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இப்ப கொடுத்துருக்கிறதுல எது பொருந்தாத இணை, எது வந்து தப்பா இருக்குது அந்த மாதிரி. சம்டைம் வந்து எப்படி கேட்டிருப்பாங்கன்னா எல்லாமே தப்பா இருக்கும், ஒரு ஆப்ஷன் மட்டும் கரெக்டா இருக்கும். இதுல எது வந்து சரியான இணை, சொல்லும் பொருள் இல்ல சரியான இணை ஒன்னே ஒன்று மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுல எது த கரெக்ட் அப்படிங்கிறதையும் நம்ம அதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும் நம்ம. ஸோ கொம்பு கிளை வந்து கரெக்டு, புழைனா துளை இதுவும் சரி. கான் காட்சி, அசும்பு நிலம் கரெக்டு. கான்னா முதல்ல நமக்கு வந்துட்டு அதோட பொருள் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கான்னா காடு, காடு இல்லைன்னா வனம். இங்க காட்சின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்ப நிகழ்ச்சி அந்த மாதிரி இருந்ததுன்னா காட்சி ஓகே, பட் கானுக்கு காட்சி கிடையாது. ஸோ இதுதான் இங்க பொருந்தாத இணை, இதுதான் வந்துட்டு. ஸோ கரெக்டான விடை இங்க கான் காட்சி, ஆப்ஷன் சி. ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து சொல்லும் பொருளும் கேட்பாங்க. இது முக்கியமானது. கிட்டத்தட்ட ஒரு வந்து டூ ஆர் த்ரீ கொஷின்ஸ் வந்து சொல்லும் பொருள்லேருந்து கேட்பாங்க. ஸோ இவ்வளோ தான் வந்துட்டு சொல்லும் பொருள் ப்ரீவியஸ் கொஷின்ஸ் நான் போட்டிருக்கிறேன். ஸோ இன்னும் நிறையா இருக்குது, நீங்கள் இன்னும் நிறையா செக் பண்ணி பாருங்கள். அண்டு நான் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.